ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி ருசியான சிறு கிழங்கு குழம்பு தாங்க. இது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்கெல்லாம் முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிறு கிழங்கு தோல் சீவி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. தண்ணியிலேருந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு. இப்போ இதில் தேங்காய், வெங்காயம், ஜீரகம், 2-3 பல் பூண்டு அதையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ தேங்காய் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளிங்க நனைய போட்டு வச்சுக்கிடுங்க. 2 தக்காளி, பெரிய தக்காளியை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம். அது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போடுங்க. பெரிய வெங்காயத்தில் ஒன்று அரிஞ்சு போட்டேன். கருவேப்பிலை போடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15 அதையும் போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு பூண்டு ஒரு 10-12 பூண்டு போடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க. அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டுட்டு சிறுகிழங்கையும் போடுங்க. முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்னு பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் கடைசியில் போடுறேன் இதை, அதையும் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி போட்டோடனே போட்டுருங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் தூக்கி போடணும் பார்த்துக்கிடுங்க. மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிடுங்க. புளி கரைச்சி வச்சதையும் ஊற்றுங்க. திரும்ப ஒருக்கா அந்த புளியை ஒருக்கா கரைச்சி ஊற்றிருங்க. ஊற்றி தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றுங்க. குக்கரில் தான் நான் ஊற்றுறேன். குக்கரில் 4 விசில் வரும். எங்கள் சட்டியில் வச்சா ரொம்ப நேரம் ஆகும் பார்த்துக்கிடுங்க. குக்கரில் வச்சா தான் அந்த கிழங்கு நல்லா வேகும். ஆனால் குழையவே கொய்யாது. கொஞ்சம் வெல்லம் போடுங்க. போட்டு ஒரு 4 விசில் வந்தோடனே இறக்கிறணும். நல்லா வற்றி கெட்டியாக ஒரு வாசம் கம கமன்னு வரும். அப்போ இறக்கிறணும். 4 விசில் வந்தோடனே இது வாசம் வந்துடுங்க. நல்லா கெட்டியாக பூண்டெல்லாம் நல்லா வெந்து பெரிய சின்ன வெங்காயம்லாம் நல்லா அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டாக நல்லா வெந்திருக்கும். சாப்பிட சொல்ல ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கஸ்தூரி மேத்தியை கொஞ்சம் கசக்கியில் போட்டுருங்க. மல்லி இலை இருந்தால் போடுங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக குழம்பு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒருக்கா குழம்பு செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.